கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்த அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி அப்பா, உம்மை துதிக்கிறோம், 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 துதிக்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். காசினி இல்லாதனுக்கிணை இல்லையே, விசுவாசித்தவர்களுக்கு குறைவில்லையே. காசினி இல்லாதனுக்கிணை இல்லையே, விசுவாசித்தவர்களுக்கு குறைவில்லையே. இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். இத்தரையில் மெத்த அதிசய நாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெய நாமம். இத்தரையில் மெத்த அதிசய நாமம், அதை நித்தமும் தொழுபவர்க்கு ஜெயநாமம். இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும். உத்தம மகிமை பிரசித்த நாமம், இது சத்திய விதேய மனமொத்த நாமம். உத்தம மகிமை பிரசித்த நாமம், இது சத்திய விதேய மனமொத்த நாமம். விண்ணவரும் பண்ணுடன் கொண்டாடும் நாமம், நம்மை அண்டிடும் பேய் பயந்தோடும் திருநாமம். விண்ணவரும் பண்ணுடன் கொண்டாடும் நாமம், நம்மை அண்டிடும் பேய் பயந்தோடும் திருநாமம். பட்சமுடன் ரட்சை செய்யும் உபகாரி, பெரும் பாவ பிணிகள் நீக்கும் பரிகாரி. பட்சமுடன் ரட்சை செய்யும் உபகாரி, பெரும் பாவ பிணிகள் நீக்கும் பரிகாரி. இயேசுவின் நாமமே திருநாமம், முழு இருதயத்தால் தொழுவோம் நாமும்.
பிரசங்கி பதினோராவது அதிகாரம் முதலாவது வசனம். Let's turn our Bibles to Ecclesiastes chapter eleven and verse one. உன் ஆகாரத்தை தண்ணீர்கள்மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். Cast thy bread upon the waters, for thou shalt find it after many days. What we are going to see here is we have to practice generous faith. God promises that sincere generosity will bring a return in its time. நம்ம வந்து மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்கும் பொழுது, உன் ஆகாரத்தை தண்ணீர்கள்மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் என்று சொல்லும் பொழுது, நம்ம தண்ணீரில் போய் எப்படி போடுறது? இது எப்பயுமே ஒரு பிஸ்னஸ் மேன் எடுத்துக்கலாம், யாராகிலும் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது அதற்கு அதனால் ஏதாவது ஒரு பிரயோஜனம் இருந்தால்தான் மனிதர்கள் செய்வது வழக்கம். ஆனால் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே நாம் செய்யும் பொழுது விசுவாசத்தோடு அதை செய்ய வேண்டும் என்று நம்ம பார்க்கிறோம். நம்ம வந்து அந்த ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு என்று சொல்லும் பொழுது, கர்த்தர் நம்ம உண்மையாக நம்ம வந்து விதைக்கும் பொழுது, அதை உதாரத்துவமாக விசுவாசத்தோடு செய்யும் பொழுது அதை ஏற்ற நேரத்திலே அது பலன் கொடுக்கும். அதனால தான் அங்கே பார்க்குறோம், அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். அப்போ அந்த பலனை காண்போம் என்ற அந்த விசுவாசத்தோடு நம்ம நம்ம ஆகாரத்தை போட வேண்டும் என்று பார்க்கிறோம். And we have to act without fear of loss. நம்ம போட்டால் அது நஷ்டமாயிடும் அப்படின்னு சொன்னால் நம்ம போடவே மாட்டோம். அதனால தான் காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான், மேகங்களை நோக்குகிறவன் அறுக்க மாட்டான். That is what we see in the forthcoming verses. Eleven ஃபோரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா, காற்றை கவனிக்கிறவன் விதைக்க மாட்டான், மேகங்களை நோக்குகிறவன் அறுக்க மாட்டான். நான் விதைப்பேன், அப்புறம் காற்று வந்து அடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி நம்ம விதைக்காமலே இருந்தால் நிச்சயமாக நம்மால் ஒரு நாட்கள் பின் நாட்களில் பலனை பார்க்கவே முடியாது. So casting bread on water looks risky, yet faith moves forward, trusting that obedience is never wasted. Then we see we have to be patient for the harvest. Some rewards are delayed. Faithful actions today will bear fruit in the future, even when the results are not immediate. சில வேளைகளில் நம்மளுக்கு வந்து வருகிற அந்த பலன்கள் வந்து உடனடியாக வராது. Especially when you are involved in a sincere Christian life. ஒரு ஒரு மனிதன் வந்து இயேசுவை ஏற்றுக்கொண்ட பின்பு அவருக்கு தெரிந்ததெல்லாம் ட்ராக்ஸ் கொடுக்கிற ஊழியம்தான். ஸோ அவர் என்ன பண்ணார்னா, அந்த ஒரு ஊழியத்திலே அவர் வந்து உண்மை உள்ளவராக இருந்து ஒவ்வொரு நாளும் அநேக கைப்பிரதிகளை கொடுத்து வருவது அவருடைய ஊழியமாக இருந்தது. இப்படி ரொம்ப நாள் கொடுத்து கொண்டு வந்தார். கடைசியில் அவருக்கு வயதாகி விட்டது. அப்போது அவருடைய வயதான காலத்தில் அவர் நினைச்சாராம், எல்லாரும் எப்படி எப்படியோ நல்லா என்னை வந்து பிரகாசிக்கிறாங்க, ஆனால் என்னுடைய ஊழியத்தில் வந்து நான் வெறும் கைப்பிரதி தான் கொடுத்தேன், இதில் ஒரு பலனும் இல்லையேன்னு சொல்லி அவர் சோர்ந்து போய் ஒரு பார்க்கில் எங்கேயோ உட்கார்ந்து கொண்டு இருக்கும் பொழுது அங்கே பக்கத்துலேயே ஒரு கன்வென்ஷன், பெரிய கன்வென்ஷன் ஸ்பீக்கர் வந்து அவர் பேசி கொண்டு இருந்தாராம். அவர் தன்னுடைய சாட்சியை சொல்லும் பொழுது அவர் சொல்லுகிறாரு, ஒரு நான் வந்து இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் இருந்தேன், அப்போ எனக்கு வந்து ஒருவர் வந்து ட்ராக் கொடுத்தாரு, அந்த பர்டிகுலர் இடம் அந்த நபருடைய பேரை சொல்லி அவர் மூலமாக தான் நான் ரட்சிக்கப்பட்டேன். அந்த சந்தர்ப்பங்கள் எல்லாம் சொல்லும் பொழுது இவர் இவர்தான் அவருக்கு சத்தியத்தை சொல்லியிருக்கிறார். அப்போது அந்த ட்ராக்டை வாங்கினவங்க he has become a very famous speaker. But ஆனால் ட்ராக்ட் கொடுத்த இவர் வந்து he is very anonymous in this world. இந்த உலகத்தில் வேணால் அவருக்கு வந்து பேரும் புகழும் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் அவருடைய கிரியைக்கு தக்க பலனை அவர் பரலோகத்தில் போகும் பொழுது நிச்சயமாக பார்ப்பாராம். அப்போது அவருக்கு வந்து கேள்விப்பட்டு இந்த பெரிய ஸ்பீக்கர் வந்து இவர் மூலமாக ரட்சிக்கப்பட்டதை இவர் வந்து கண் கேட்டு அதை கேள்விப்பட்டு மிகவும் சந்தோஷப்பட்டாராம். அப்போ ஆண்டவர் சொன்னாராம், நீ கொடுத்த ட்ராக்னால அந்த மனிதன் வந்து வல்லமையாக எடுத்து பயன்படுத்தப்படுகிறார். நம்ம அந்திரேயாவை குறித்து பார்ப்போம். பேதுருவை ஆண்டவர்கிட்ட கொண்டு வந்தது அந்திரேயா தான். ஆனால் அந்திரேயாவை பெரிய ஒரு ப்ரீச்சராக நம்மளால் பார்க்க முடியாது. But you see, Peter was mightily used by God, even though Andrew was the was instrumental in bringing Peter into the ministry. அதனால் கர்த்தர் வந்து நம்ம கிட்டக்க ஒரு காரியத்தை சொல்லும் பொழுது நம்ம வந்து விசுவாசத்தோடு விதைக்க வேண்டும். What is done in faith today will be remembered and rewarded tomorrow. Let's pray. ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம் துதிக்கிறோம் ஆண்டவரே. உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய் என்று சொன்னீர் ஆண்டவரே. அப்பா, ஈசாக்கு பஞ்ச காலத்திலே விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அவன் ஆண்டவரே அந்த வருஷத்திலே நூறு மடங்கு பலனடைந்தான் என்று நாங்கள் வாசிக்கிறபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம் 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 அப்பா. காற்றை நோக்குகிறவன் ஆண்டவரே அப்பா விதைக்க மாட்டான் என்று எழுதப்பட்டிருக்கிறது, மேகங்களை நோக்குகிறவன் அறுக்க மாட்டான் என்று ஆண்டவரே எழுதப்பட்டிருக்கிறபடி கர்த்தாவே ஸ்தோத்திரம் அப்பா. நாங்கள் காற்றையும் மேகங்களையும் பார்க்காத படிக்கு கர்த்தாவே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. விசுவாசத்தினால ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே காரியங்களை செய்ய ஆண்டவரே உம்முடைய ராஜ்யத்திற்கென்று செயல்பட எங்களுக்கு கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே உம்முடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning. Have a good day. God bless you.